நான் கிரைண்டரில் போட்டு அடிக்க போகிறேன். அதே மாதிரி உளுந்தையும் கிரைண்டரில் போட்டு பவுடர் ஆக்க போகிறேன். காய வச்சு அரிசி கழுவி காய வச்சு இப்போ மாவை அரிக்கிறேன். கஞ்சிக்கு பயரையும் வறுப்பம். உளுந்து வறுத்து மிக்சியில் அடித்து வச்சிருக்கிறேன். இப்போ பயரை வறுப்பம். பயறு வறுபட்டுட்டுது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். நல்லா ப்ரௌனாக வந்துட்டு பார்த்தீங்களா? சரி, அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை பிடிக்கிறதுக்கு சுடு தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டு மா குழைக்கிறேன். கை சுடுவது. இங்கால தேங்காய் சுட்டு தேவையான அளவு வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ உருண்டையை குட்டி குட்டியாக பிடிச்சி நீத்து பட்டியில் அவிக்க போகிறேன். சரியா, பிடிச்சிட்டு வாரேன்னா குட்டி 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 குட்டியாக. இப்போ இந்த பிடிச்சி வச்சுருக்க உருண்டையை நீத்து பட்டியில் போட்டு அவிச்செடுக்க போகிறேன்னா அவிச்சாச்சு. மாவு உருண்டையை பார்த்தீங்களா? அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு கிண்ணியில் மாற்றுவோம். சரியா பாருங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாவை இப்படி குட்டி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி எடுக்கிறேன். எடுத்து போட்டு பார்த்தீங்களா, இவ்வளோ மாவு குட்டி குட்டியாக எடுத்து வச்சிருக்குது. இது காணும் ஏன்னா கூட போட்ட என்னத்துக்கு போதும் பளவும் எடுத்தாச்சு. வேறங்கோ. இப்போ வந்து ஆடி ஆடி ஒன்று இன்னைக்கு கஞ்சி காய்ச்ச போகிறேன். வாங்க, என்னென்ன போட்டு என்னென்ன மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் காய்ச்சுறேன் பாருங்க. சரியா, வறுத்து வச்சிருக்கு. இப்போ இதை வந்து சுடுதண்ணியில் அவிய விட போகிறேன். இந்த பாருங்க, பானையில் தண்ணி வச்சிருக்கிறேன். எங்கள்கிட்ட இதுதான் கிடக்கிற பானை, மற்ற குட்டி பானை. அப்போ இங்கே மாவெல்லாம் தேங்காய் எல்லாம் ஏலக்காய் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நான் தண்ணியில் இந்த பயரை கழுவிட்டு அவிய விட போகிறேன். இருந்தாச்சு. கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியோட கொண்டு வந்து நான் இப்போ பானையில் ஊற்றி அவிய விடுவேன். சரியா, நல்லா அவியட்டும். தேங்காய் சுட்டையும் போட்டு அவிக்கணும். இதை கொஞ்சம் அவியட்டும் பயறு. ஏண்டா பயிர் அவிஞ்சா தான் நல்லா அவியட்டுமா. பனங்குட்டான் இது இருக்குது. இப்போ இதை உடைச்சி நாங்கள் தேங்காய் பாலில் இதை கொஞ்சம் ஊற விடுவோம். இது வந்து அவிச்சு வச்சுருக்கேன் நீத்துப்பட்டியில். பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பயிர் அவியட்டும். முதல் ஃபஸ்ட்டுக்கு தேங்காய் பாலை புளிவோம். இந்த மாவில் தேவையான மாவை எடுத்துகிட்டு மீதி மாவை நான் வறுத்து வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உளுத்த மாவும் அரிசி மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி குழைக்க போகிறேன். கொஞ்சம் உப்பும் போட்டு குழைப்பம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பால், தேங்காய் பால் இருக்குது, தேங்காய் பாலில் குழைச்சிட்டு வரேன். இந்த சீரகத்தையும் மிளகையும் நொறுக்க போகிறேன். சர்க்கரை அந்த பனங்குட்டானும் பயரும் தேங்காய் சுட்டும் வேகுது. இங்கால பார்த்தீங்கன்னா நான் வந்து மா கரைச்சி வச்சிருக்கிறேன். உளுந்தும் அரிசி மாவும் கரைச்சி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் சர்க்கரை கரைஞ்சது அப்புறம் ஊற்றுவோம். முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த உருண்டை போடணும். இப்போ இது நல்லா வேக, இது நல்லா சர்க்கரை வந்து கட்டியாட்டும். அந்த பெனங்குட்டான் இங்கே பாருங்க, பெனங்குட்டான் சரி கட்டி ஆயிட்டு இப்போ நாங்கள் இந்த கரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவையும் இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிளறணும். கட்டி படாமல் கிளறணும். வாரம் ஆடிக்கூழ் கட்டியாக வரும் வரையும் கொஞ்சம் அவியட்டுமா, நல்லா அவியணும். இந்த மா என்ன மாவண்டால் இந்த நாங்கள் போட்ட மா நல்லா அவியட்டும். அதோட இந்த நாங்கள் அவிச்சு வச்சுக்கிற உருண்டையும் கொட்டுவோம். சரியா? அவிச்சு வச்சுக்க உருண்டையும் கொட்டி நல்லா கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்க, கட்டி பற்றி போடும். பத்தாட்டா நாங்கள் சீனியும் ஆட் பண்ணலாம். இப்போ நல்லா கிண்டுவோம். இறுகிருண்டா கண்ணே, இந்த உளுந்து தானே. பாலையும் ஊற்றியாச்சு பாருங்க. தேங்காய் பாலையும் ஊற்றி கட்டி படாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி பற்றிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காயை போடுவோம். இந்த இடித்து வச்சிருக்கிற மிளகையும் சீரகத்தையும் போடுவோம். போட்டுட்டு நல்லா கிண்டுவோம். இப்போ என்னுடைய ஆடிக்கஞ்சி முடிஞ்சுது. ஆடிக்கூழ் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாமிக்கு படைக்க போகிறேன். ஓகே, இப்போ இந்த ஆடிக்கஞ்சி முடிஞ்சுது. சாமிக்கு படைச்சு சாம்பிராணியெல்லாம் போட்டு சாம்பிராணியெல்லாம் காட்டிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு நான் அடுத்த வீடியோ வாரேன். ஆடிக்கூழ் முடிஞ்சு இந்த பாருங்க, ஆடிக்கூழ் முடிஞ்சு இங்கே பாருங்க, இதை டிஷ்ஷில் எடுத்து வச்சிருக்கிறேன். சாமிக்கு வந்து படைச்சி பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் அந்த ஆடிக்கூழ் காய்ச்சி முடிஞ்சு பாருங்க. ஆடிக்கூழ் காய்ச்சியாச்சு. சாமிக்கும் வச்சிருக்கு பாருங்க. சாமிக்கு வச்சு விளக்கெல்லாம் கொளுத்தியாச்சு. பூவெல்லாம் வண்டி வச்சு சாமிக்கு விளக்கு கொளுத்தியாச்சு. சாமி எப்படியா பாருங்க. எனக்கு நான் சாமி கும்பிட போகிறேன். கிட்ட ஒரு சாம்பிராணி கற்பூரம் காட்டுவோம். இப்போ வந்து கற்பூரம் காட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு கற்பூரத்தை காட்டுவோம். அது வரையும் சாம்பிராணி வெளியில் எரியுது. எரியும் வரையும் நான் வந்து இப்போ கற்பூரத்தை காட்டிட்டு வெளியில் வந்து பிரபஞ்சத்துக்கும் சிவனுக்கும் சந்திர பகவானுக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா இங்கால சாம்பிராணி எரியுது, இங்கால அந்தோணியார் வெளியே இருக்கு, இங்கால ஆஞ்சநேயர் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாம்பிராணி பிடிக்க போகிறேன். சாமி கும்பிட்டேன், சாமிக்கு வந்து படைச்சாச்சு. இப்போ வந்து சாம்பிராணி பிடிக்க போகிறேன். சாம்பிராணி பிடிச்சிட்டு நாங்களும் ஆடிக்கூழ் குடிக்க. சரி, இப்போ வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் சாம்பிராணி பிடிக்க. சாம்பிராணி பிடிக்கிற பார்த்து சாமி கும்பிடுங்க.